Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் சரிதம் கேட்ட பலன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஒரு புண்ணிய சரித்திரம் கேட்டால் இன்னின்ன பலன் என்ற முடிவில் பலஸ்ருதி சொல்வார்கள். ஆச்சாரிய சரித்திரம் கேட்டதன் பலன் நமக்கே நன்றாக தெரியும். எப்பவும் ஏதாவது அழுக்குப்பட்டு கொள்கிற மனஸ் அவர் சரித்திர சிரவணத்தில் நிர்மலமாக இருந்தது. அவருடைய சாந்தம், பிரேமை எல்லாம் நம் மனசிலேயும் கொஞ்சம் டால் அடித்து கொண்டே இருந்தது. சரித்திர பலன் என்பது சரித்திரம் நமக்கு அளித்த பலன் மட்டும் இல்லை, அதை கேட்டதற்கு பலனாக நாம் என்ன பண்ண போகிறோம் என்பதும் தான். ஆச்சாரியாளுக்கு நாம் பண்ணக்கூடிய பிரதிபலன் எதுவுமே இல்லை. அவருக்கு எதுவும் வேண்டவும் வேண்டாம். அவர் எதை பெரிய பிரதிபலனாக நினைப்பார் என்றால், சரித்திரம் கேட்கிற வரையில் நாம் நிர்மலமாக சாந்தமாக பிரேமையாக இருந்ததை எக்காலமும் அப்படியே இருக்கும் விதமாக ஸ்திரப்படுத்திக் கொள்வதைத்தான். அப்படியாவதற்கு சாஸ்திரோக்தமான காரியம் எல்லாம் பண்ண வேண்டும், ஈஸ்வர பக்தி பண்ண வேண்டும். இதனால் மனஸ் நன்றாக சுத்தியாகி ஒன்றிலேயே நிற்க ஆரம்பித்த பின் ஞான விசாரத்திற்கு போகலாம். இப்போது கர்மா பக்திகளை விடக்கூடாது. ஆனாலும் அத்வைதத்திற்குத்தானே அவர் முக்கியமாக வந்தார். அதை பற்றி பாவனையாகவாவது ஒரு நினைப்பு தினமும் ஐந்து நிமிஷமாவது இல்லை இரண்டு நிமிஷமாவது இருக்க வேண்டும். நான் அழுக்கே இல்லை. அழுகையும் பயமும் கோபமும் ஆசையும் போட்டு அழுக்கு பண்ணுகிற வஸ்து இல்லை. பரம நிர்மலமாக பிரசாந்தமாக இருக்கிற எதுவும் படாத அழுக்கு கரையே இல்லாத ஆகாச மாதிரி நான். என்னவோ இப்படி ஓயாமல் உழப்பறிந்து கொண்டிருந்தாலும் சும்மா இருக்கிற பரம சுகமே நான் என்று இரண்டு நிமிஷம் நினைத்து கொண்டால் ஆச்சாரியால் ரொம்ப பிரீத்தியாகி விடுவார். இந்த பாவனை முற்றி அனுபவமாவதற்கு அனுகிரகிப்பார். ஆச்சாரியால் இன்று இல்லாவிட்டாலும் தமக்கு பதிலாக என்றைக்கும் இருக்கும்படியாக பக்தியாகவும் ஞானமாகவும் ஏராளமாக எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறார். அவற்றில் கொஞ்சமாவது தினமும் அவசியம் பாராயணம் பண்ணணும். பண்ணினால் அவரையே நேரில் பார்க்கிற மாதிரி பக்தியும் வரும், ஞானமும் வரும்.
எத்தனையோ ஆச்சாரியார்கள் உண்டு. ஒருத்தர் சுவாமிக்கு சேவகனாக சதா கைங்கரியம் பண்ணி கொண்டிரு, அதுதான் மோட்சம் என்பார். இன்னொருத்தர் சூன்யமாக போய்விடு, அதுதான் மோட்சம் என்பார். இன்னொருத்தர் ஸ்வர்க்கம் என்ற இன்ப லோகத்திற்கு போய் எல்லா இந்திரிய சுகங்களும் எதேஷ்டமாக அனுபவித்துக் கொண்டிரு, அதுதான் மோட்சம் என்பார். இன்னொருத்தர் உனக்கு ரொம்ப பாபகர்மா இருக்கிறது, அதனால் உனக்கு மோட்சமே கிடையாது, நித்திய நரகம்தான் என்று கூட சொல்வார். ஆச்சாரியால்தான், அப்பா நீ இப்பவும் எப்பவும் மோட்சத்திலேயே இருந்து கொண்டிருப்பவன் தான், மாயையின் பிராந்தியில்தான் அது உனக்கு தெரியவில்லை. இந்த பிராந்திக்கு ஆளாவது மனஸ்தான். ஞானத்தினால் அதை அழித்து போட்டு விட்டாயானால் அப்போதே மோட்சானுபவம்தான். மோட்சத்திலே வேறே ஒரு சுவாமியிடம் நீ போகவில்லை, நீயேதான் சுவாமி, நீயேதான் பரமாத்மா என்றவர் பாபிகளுக்கு நித்திய நரகம் என்று அவர் சொல்லாதது மட்டுமில்லை, அவர்களுக்கும் உய்வு உண்டு என்று சொல்வதோடும் நிறுத்தி கொள்ளவில்லை. இதற்கெல்லாம் மேலே பாபி பாபி என்கிறவனும் பரமாத்மாவேதான் என்பதாக பதித்தோத்தாரணத்தின் உச்சிக்கு போனவர் நம் ஆச்சாரியால். தம்முடைய அத்வைதத்தால் பதிதனையும் பரபிரம்மமாக்கிய ஆச்சாரியாலைப் போல பதித பாவனர் யாரும் இல்லை. கன்னட பாஷையில் மங்களம் குரு சங்கரா என்று பாட்டு இருக்கிறது. அதில் பாதகனினும் பரமாத்மனு மாடிதே, பாதகனையும் பரமாத்மாவாக ஆக்கியவர் என்று வருகிறது. அப்படிப்பட்ட ஆச்சாரியாளுக்கு லோக மங்களாகாரகரான சங்கரருக்கு நாம் எல்லாரும் மங்களம் ஜெயமங்களம் சொல்லுவோம். ஜெய ஜெயசங்கர என்று மங்கள கோஷம் போடுவோம். அவருடைய சுப நாமத்திற்கே ஜெய சப்தம் விசேஷமாக உரித்தானது. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், நம்முடைய தமிழ் தேசத்தின் மகா பெரியவர் ஒருவர் நாவுக்கு அரசர் என்று ஈஸ்வரனே பட்டம் கொடுத்த அப்பர் சுவாமிகள் சொல்லியிருப்பதின் பிரமாணத்தில்தான். அவர் திருவாரூர் திருத்தாண்டகம் ஒன்றில் என்ன சொல்கிறார் என்றால், ஏ நெஞ்சமே இப்படி வா எங்கிட்டே, நீ கொஞ்சம் கூட நிலை கொள்ளாமல் அலைந்தபடி இருக்கிறியே, நீ நிலையான ஸ்தானத்தை பெற ஆசைப்பட்டால் என்ன பண்ணணும் என்று சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளு. தினமும் விடிவதற்கு முந்தி சுவாமி கோயிலுக்கு போ, சந்நிதியை பெருக்கி மெழுகு, சுவாமிக்கு புஷ்பஹாரம் சமர்ப்பணம் பண்ணு, வாக் புஷ்பத்தாலும் ஸ்தோத்திர அலங்காரம் பண்ணு, வாயார பாடு, தலையார கும்பிடு, கூத்தாடு, சங்கரா ஜெய போற்றி போற்றி என்றும் கங்கா ஜடாதரா என்றும் ஆதி பொருளே ஆரூரனே என்றும் அலறி கோஷம் போடு.
என்கிறார். சங்கர நாமாவோடுதான் ஜெய சப்தத்தை சேர்த்து சொல்லி அது போதாதென்று தமிழிலும் ஒன்றுக்கு இரண்டாக போற்றி போட்டிருக்கிறார். மாணிக்கவாசகர் அவர் ரொம்ப அத்வைதமாகவே சொன்னவர், மகா பெரியவர். அவரும் அந்தாதி கிரமத்தில் பாடியிருக்கிற திருச்சதகத்தில் ஒரு அடியை சங்கரா போற்றி போற்றி என்று முடித்துவிட்டு அடுத்த அடியும் சங்கரா போற்றி என்றே ஆரம்பித்திருக்கிறார். அப்பர் சுவாமிகள் ஜெய போற்றி போட்ட பாட்டு சொல்கிறேன். நிலை பெருமாறெண்ணுதியேல் நெஞ்சே நீ வா நித்தழுமெம் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு முழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கரா சயப்போற்றி போற்றி என்றும் அலைப்புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அழறா நில்லே. ஆச்சாரியாளுக்கு எப்போதும் ஜெய ஜெய ஹரஹர போட்டுக்கொண்டே இருப்போம். ஜெய சப்தம் நமக்கு ஆத்ம ஜெயத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஹரசப்தம் தப்பை தீமையை எல்லாம் போக்கிவிடும். சங்கர சப்தமே சம்மாகிய நித்திய மங்களத்தை செய்துவிடும். ஸ்ரீ சங்கரமூர்த்தி ஸ்மரணமும் தான். நாம் எல்லாரும் நன்றாக ஒற்றுமையாக இருக்க அவருடைய ஸ்மரணையே போதும். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இதோடு ஐந்தாம் பாகம் முடிய போகுது. நாளைக்கு மங்கள ஆர்த்தி படித்தோம் அப்படின்னா அதோட ஐந்தாம் பாகம் நிறைவு பெறுகிறது. இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம், தெய்வத்தின் குரல் நான்காம் பாகம் எல்லாம் முழுமையாக இருக்குது. இப்போ ஐந்தாம் பாகமும் நிறைவு பெற போகுது. அதனால் தெய்வத்தின் குரல் தொடர்ச்சியாக நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போய் பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.